வணக்கம். நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தானா? கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக நான் அந்த ஊரில் வாழ்கிற சுண்ணாம்புக்குட்டையில் இது வரைக்கும் ஒரு சின்ன அடிதடி பிரச்சனை கூட எங்கள் ஊரில் நடந்ததில்லை. அதே மாதிரி மல்லப்பள்ளி பஞ்சாயத்தில் வந்து எத்தனையோ தலைவர், கவுன்சிலர் வந்திருக்காங்க. ஒருத்தர்கிட்ட கூட நாங்கள் வந்து பேசுனதே இல்லை. ஆனால் இன்றைக்கி யாருக்காக ஓட்டு கேட்டு ஒரு மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நைட்டு பகலாக சுற்றினோமோ அவங்களே வந்து எங்களை வந்து பொய் புகாரில் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சு எங்கள் எதிரணி கூட உட்காந்து எங்களுக்கு எதிராக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அதே மாதிரி ஊரில் பார்த்திங்கன்னா அவங்க எங்கள் ஊரில் இருக்கிறவங்கள பற்றி நல்லா தெரியும். யாரும் இது வரைக்கும் இந்த மாதிரி சின்ன அடிதடி, கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இன்வால்வ் ஆனதே இல்லை. ஆனால் எங்கள் ஊரில் இருக்கிறவங்கள வச்சு எங்கள் பசங்க மேலேயே வந்து கை வைக்கிறாங்க. ரெண்டு முறை அடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், எப்போல்லாம் எங்களை அடிக்கிறாங்களோ அப்போல்லாம் வந்து எங்களோட பலம் கூடுதே தவிர நாங்கள் வந்து என்றைக்கும் மனசு தளர்ந்து போனதே இல்லை. இப்போ புதுசாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஆளை தூக்கிட்டா மற்றவங்களாம் அடங்கிடுவாங்க அப்படின்ற பேச்சு வந்து இப்போ உலா வந்துனுக்குது. நீங்கள் தூக்கணுன்னா எத்தனை பேரை தூக்குவீங்க, தூக்குங்க பார்ப்போம், அதையும் பார்ப்போம். அதே மாதிரி எத்தனை பேர் அடிப்பீங்களோ அடிங்க பார்ப்போம். நாங்கள் என்றைக்குமே வந்து வலுவிழந்துட மாட்டோம், வலிமையோடு தான் இருப்போம். நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்கள், நாங்கள் எங்களால் முடிஞ்ச சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துகிட்டே தான் இருப்போம். எங்களுக்கு வந்து ஜல்லி ஃபேக்ட்ரி வந்தால் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குதுன்றதுனால நாங்கள் போராடுறோம். ஆனால் ஜல்லி ஃபேக்ட்ரிக்காரோ அவருடைய வசதியை பெருக்கிறதுக்காக வந்து இங்கே வந்து தொழில் செய்கிறாரு. இன்றைக்கி யாரெல்லாம் வந்து அவர் கூட அஞ்சுக்கும் பத்துக்கும் ஐநூறுக்கும் ஆயிரக்கும் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்கிட்டு அவர் கூட இருக்காங்களோ, காலப்போக்கில் அவங்களே வந்து இப்போ ஜல்லி ஃபேக்ட்ரிக்கு எதிராக திரும்பி நிற்பாங்க. ஏன்னா நாங்கள் போராடுறது எங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே ஜல்லி ஃபேக்ட்ரிக்கு ஆதரவாக இருக்கிற எங்கள் பஞ்சாயத்துலேயும் சரி எங்கள் ஊர்லேயும் ஆதரவாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட குடும்பத்துக்கும் அவங்களோட வாரிசுகளுக்கும் சேர்த்து தான் நாங்கள் போராடுறோம். இங்கே இருக்கிற தலைவரோ துணைத் தலைவரோ இல்லை வந்து கவுன்சிலரோ இல்லை எங்கள் ஊரில் இருக்கிற ஜல்லி ஃபேக்ட்ரி ஆதரவாளரோட பசங்களோ இல்லை வந்து அவங்களோட பேர குழந்தைங்களுக்காக தான் நாங்களும் போராடின்னு இருக்கிறோம். ஸோ அது ஒரு நாள் அவங்களுக்கு தெரிய வரும். அப்போ வந்து அவங்க திரும்பி நிற்பாங்க. அப்போ இந்த ஜல்லி ஃபேக்ட்ரி ஓனருக்கு தெரியும் நாங்கள் யாருன்னு. நாங்கள் எங்களோட சட்ட ரீதியான போராட்டம் தொடர்ந்துனே தான் இருக்கும். நீங்கள் அடிக்கிறதுனா அடிங்க, எத்தனை பேரை வேணால் தூக்குறதுனா தூக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் வந்து நாங்கள் வலுவிழக்க மாட்டோம், வலுவடைவோன்றத உங்கள் வாயிலாக நான் வந்து சொல்லிக்கிறேன். நன்றி.